கரூர் கொடுந்துயரம், 41 பேர் நெரிசலில் சிக்கி உயிரிழந்த பெருந்துயரம். ஏற்கனவே அறிவித்தபடி இந்த 41 குடும்பத்தினருக்கும் தலா 50,000 ரூபாய் நமது கட்சியின் சார்பில் இழப்பீட்டுத் தொகையாக வழங்கினோம். 11ஆம் தேதி கரூரில் ஒரு திருமண மண்டபத்தில் அந்த நிகழ்வு மிக எளிமையான முறையிலே நடந்தேறியது. அந்த நிகழ்வில் இழப்பீடு வழங்குவதற்கு கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் தலா 10,000 ரூபாய் கொடையளிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்திருந்தேன். இன்னும் ஏராளமானவர்கள் அந்த பணத்தை வங்கி கணக்கில் செலுத்த முடியாத நிலையில் இருப்பதை அறிந்தேன். ஜிபே மூலமாக செலுத்தும்படி நான் வேண்டுகோள் விடுத்திருந்தேன். ஆனால் அதிலே சில குளறுபடிகள் அல்லது கோளாறுகள் இருந்த காரணத்தினால் வங்கியில் பணம் செலுத்த இயலவில்லை என்று பலரும் தொலைபேசி மூலமாக தகவல்களை பகிர்ந்து கொண்டார்கள். தற்போது அது சரி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மாவட்ட செயலாளர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரும் தங்களின் பங்களிப்பை வங்கியின் கணக்கில், கட்சி கணக்கில் ஜிபே மூலம் தலா 10,000 செலுத்த வேண்டும். வசதி உள்ளவர்கள் கூடுதலாக நிதியை அந்த கணக்கிலே செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அல்லது நேரிலே சந்திக்கிற போது அந்த கொடையை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்ச்சி முடிந்துவிட்டது என்று எண்ணி கடந்து போய்விட வேண்டாம். உங்களுடைய நிதி வந்து சேராத நிலையில் நாம் வங்கி கணக்கில் பணம் வந்து சேர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையில் காசோலைகளை வழங்கியிருக்கிறோம். எந்த காசோலையும் பணம் இல்லை என்று திரும்பி போய்விடக்கூடாது. எனவே இந்த ஓரிரு நாட்களில் தோழர்கள் உடனடியாக பணத்தை வங்கி கணக்கில் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.